ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டல் எப்படி வந்து சிம்பிளாக எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டுக்குங்க. பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பந்தழை, அப்புறம் இஞ்சி பூண்டு வந்துட்டு நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க.
வேணும்னே பண்ணிட்டு இருக்கிறியாடா?
அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அது கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து இப்போ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கணுங்க. அந்த மிளகாய் வந்துட்டு நல்லா காரமாக இதாகணும், எசன்ஸ் அது இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. உப்பு போட்டு ஆல்ரெடி வேக வைக்கும் போதே நீங்கள் உப்பு போட்டிருப்பீங்க, அப்புறமேட்டுக்கு இப்போவும் போட்டுக்கணும் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்துட்டு. அடுத்தது கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா இதானதுக்கப்புறம் சுண்டல் போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே மட்டன் கறி மசாலா போகிறங்காட்டி அப்படியே மட்டன் ஸ்மெல் மாதிரியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்கிங்க, அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக கொடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு, நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க.
சீக்கிரம் வா.